உத்தரப்பிரதேசத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 131 பேர் பலியாக காரணமாக இருந்த சாமியார் போலே பாபா 13 ஏக்கரில் 5 ஸ்டார் ஹோட்டலையே மிஞ்சும் அளவுக்கு ஆசிரமம் அமைத்து சகல வசதிகளுடன் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்தது தெரிய வந்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று விஸ்வஹரிநாராயண் என்ற போலே பாபா நடத்திய ஆன்மீக கூட்டம் உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸில் நடந்தது. இந்த சாமியாரின் காலடி மண்ணை எடுத்து நெற்றியில் பூசினால் நல்லது என்ற மூடநம்பிக்கையின் காரணமாக ஏராளமானோர் முண்டியடித்து சென்றுள்ளனர். அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி 131 பேர் பலியாகினர். இந்த போலே பாபா மக்களை மூட நம்பிக்கைக்கு அடிமையாக்கி மக்களை ஏமாற்றி கோடிகளை குவித்திருப்பது தெரிய வந்துள்ளது. 100 கோடிக்கும் அதிகமாக அவரிடத்தில் சொத்து இருப்பதாக கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் காஸ்கஞ்ச் மாவட்டம் பட்டியாலில் கிராமத்தைச் சேர்ந்த போலே பாபா உத்தரப்பிரதேச மாநில காவல்துறையில் உளவு பிரிவில் காவலராக வேலை செய்து வந்துள்ளார். காவலராக இருந்த காலகட்டத்தில் 1997 பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதாகி ஆக்ரா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பின்னர் ஆதாரம் இல்லை என்று கூறி நீதிமன்றம் விடுவித்துள்ளது.